Hey guys, welcome to my channel. Yes, இந்த Toyota Dolphin original super GL van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல ஒரு ஆள்கிட்ட விற்பனைக்காக நிற்கிது. ஆட்டோமேட்டிக் கியர் வசதி இந்த வேனில் இருக்குது. நல்ல க்ளீனாக விற்பனைக்காக இருக்குது. ஒரிஜினல் சூப்பர் ஜிஎல். அதோட இந்த வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு ப்ரைஸ் நான் சொல்லுவேன். வழமையாகவே என்னுடைய வீடியோவில் அப்படி தான் நான் சொல்கிறேன். நான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த வேன் எத்தனாம் ஆண்டு வந்தது, இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, கரெக்டாக இந்த வேனுடைய மாடல் என்ன என்று சொல்லலாம். ஃபுல்லாகவே நம்ம சேனலை இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட்டாயம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு லைக்கே பண்ணிவிட்டு இந்த வீடியோ பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தா. Okay guys, welcome back to my channel. Yes, கரெக்டான மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Dolphin LH 113 டீகா. இதுதான் இந்த வேனுடைய கரெக்டான model. Original super GL, super GL இருக்குது. அதில் ஒரிஜினல் சூப்பர் ஜிஎல் தான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். இதோட இன்ஜின் டைப் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3L இதோட இன்ஜின் டைப். கியர் என்ன மாதிரின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக் கியர் வசதி இதில் இருக்குது. டுவல் ஏசி உங்களுக்கு பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இது ஒர்க் பண்ணும். அதோட 4 டோர் வசதிகள் இதில் இருக்குது. உள்ள சீட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல க்ளீனாக இருக்குது. அதோட இது அட்ஜஸ்டபிள் மற்றும் ரொட்டேட்டபிள் சீட்ஸ், அதாவது திருப்பக்கூடிய ரொட்டேட் பண்ணக்கூடிய வசதி இருக்கிற சீட் இதில் இருக்குது. எத்தனாவது ஓனரோட விற்பனைக்கு நிற்கன்னு பார்த்தா தேர்ட் ஓனர், மூன்றாவது ஓனரோட இந்த வேன் இப்போ விற்பனைக்காக நிற்கிது. இது எங்கே விற்பனைக்கு நிற்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் கொழும்புல இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. நீங்கள் உண்மையாகவே ப்ரைஸ் சொன்ன பிறகு உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கொழும்புல போய் ஜஸ்ட்டு போய் உண்மையாக எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் மெனக்கிட்ட போய் பார்க்குறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு நான் வீடியோ லாஸ்ட்டில் ப்ரைஸ் சொல்கிறேன். ஓகே, இந்த ஒரிஜினல் சூப்பர் ஜிஎலுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ், அதுக்கு முன்னாடி இன்டீரியர் பலமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்டீரியர் உள்ள உங்களுக்கு ரூஃப்லேருந்து முன்னுக்கு எல்லாம் டேஷ்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான ஸ்க்ராட்சுகள் டேமேஜுகளும் இல்லாமல் விற்பனைக்காக நிற்கிது. அதுபோல் வெளிப்பக்கமும் அப்படி தான் இருக்குது, எந்த விதமான டேமேஜுகள் ஒன்றுமே இல்லை. ஓகே, இந்த ஒரிஜினல் சூப்பர் ஜிஎல் வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 89 லட்சம், 89 லேக்ஸ் இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாகவே ஒரு வேன் இப்படி தான் தேடிக்கொண்டிருக்கிறீங்க, அதுவும் ஒரிஜினல் சூப்பர் ஜிஎல்லாம் தேடுறீங்கன்னு சொன்னால் இந்த வேன் உங்களுக்கு கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 89 லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. ப்ரைஸ் நீங்கள் குறைச்சி கேட்கலாம், லட்சக்கணக்கில் நீங்கள் குறைச்சி கேட்கலாம். உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நம்பர் கேளுங்க, இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு நான் நம்பர் தரேன். என்னுடைய சேனல் மெம்பராக இருந்தீங்கன்னு சொன்னால் இப்போ நார்மல் சப்ஸ்கிரைபர் பார்க்குறதுக்கு ஒரு நாள் முன்னாடியே என்னுடைய சேனல் மெம்பர்ஸ் மட்டும் பார்க்குற மாதிரி தான் என்னுடைய சேனலில் நான் வீடியோ அப்லோட் கொண்டு வந்து வரேன். நீங்களும் என்னுடைய சேனல் மெம்பர் ஆகணும்னு சொன்னால் என்னுடைய யூடியூப் பேஜில் போய் பாருங்கள், ஜாயின் பண்ண பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி சேனலில் ஜாயின் பண்ணி மெம்பர் ஆகுங்க.